ஆஸ்திரேலியா இந்தியா அணிகளுக்கு இடையேயான முதல் டெஸ்ட் போட்டி நேற்று தொடங்கியது. இதில் டாஸ் வென்ற இந்தியா பேட்டிங்கை தேர்வு செய்தது. அதன்படி முதலில் விளையாடிய இந்திய அணி நூற்று ஐம்பது ரன்னில் சுருண்டது. இதனைத் தொடர்ந்து முதல் இன்னிங்ஸில் விளையாடிய ஆஸ்திரேலிய அணி இந்திய அணியின் பந்து வீச்சை சமாளிக்க முடியாமல் அடுத்தடுத்து விக்கெட்டுகளை பறிகொடுத்தனர். பும்ரா பந்து வீச்சில் கவாஜா எட்டு ரன்னில் ஆட்டமிழந்த போது ஸ்மித் களமிறங்கினார். அவர் சந்தித்த முதல் பந்திலேயே கோல்டன் டக் அவுட் முறையில் வெளியேறினார். இதன் மூலம் டெஸ்ட் கிரிக்கெட்டில் ஸ்மித்தை கோல்டன் டக் அவுட் முறையில் வீழ்த்திய இரண்டாவது வீரர் பும்ரா ஆவார். இதற்கு முன்பு தென் ஆப்பிரிக்காவுக்கு எதிரான போட்டியில் டேல் ஸ்டெயின் பந்து வீச்சில் கோல்டன் டக் அவுட் முறையில் ஆட்டமிழந்தார். இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டுக்கு பிறகு இந்த போட்டியில்தான் கோல்டன் டக் அவுட் ஆகியுள்ளார் ஸ்மித். இரண்டு அவுட்டுமே எல்பிடபிள்யூ முறையில் வீழ்த்தப்பட்டது. பதினெட்டாவது ஐபிஎல் தொடர் அடுத்த ஆண்டு மார்ச் பதினான்கு தேதி தொடங்கி மே இருபத்தி ஐந்து தேதி வரை நடைபெற உள்ளது. இதற்கு முன்பாக வீரர்களுக்கான மெகா ஏலம் நாளை மற்றும் நாளை மறுநாள் சவுதி அரேபியாவில் உள்ள ஜெட்டா நகரில் மதியம் மூன்று மணி அளவில் நடைபெற உள்ளது. இந்த தகவல் அனைத்து அணி நிர்வாகிகளுக்கும் தெரியப்படுத்தப்பட்டுள்ளது. அதற்கு முன்பாக தக்க வைக்கும் வீரர்களின் பட்டியலை அணிகள் ஐபிஎல் நிர்வாகத்திடம் சமர்ப்பித்தன. ஒரு அணி அதிகபட்சமாக ஆறு வீரர்கள் வரை தக்க வைக்க அனுமதி அளிக்கப்பட்டிருந்தது. அதன்படி ஐபிஎல்லில் பங்கேற்கும் பத்து அணிகளும் தாங்கள் தக்க வைத்துள்ள வீரர்களின் விவரங்களை அறிவித்துவிட்டன. மெகா ஏல பட்டியலில் மொத்தம் ஐநூற்று எழுபத்து நான்கு வீரர்கள் இடம்பெற்றிருந்தனர். இதில் முன்னூற்று அறுபத்து ஆறு இந்தியர்கள் மற்றும் இருநூற்று எட்டு வெளிநாட்டு வீரர்கள் இடம்பெற்றுள்ளனர். பத்து அணிகள் மொத்தம் இருநூற்று நான்கு இடங்களை நிரப்ப வேண்டும். அவற்றில் எழுபது வெளிநாட்டு வீரர்களுக்கானது. இந்நிலையில் நாளை ஐபிஎல் ஏலம் நடைபெறவுள்ள வேளையில் ஐபிஎல் நிர்வாகம் புதிதாக மூன்று வீரர்களை சேர்த்து வீரர்களின் எண்ணிக்கையை ஐநூற்று எழுபத்து ஏழு ஆக உயர்த்தியுள்ளது. அதன்படி ஜோப்ரா ஆர்ச்சர், நேத்ராவல்கர் மற்றும் உள்ளூர் வீரரான ஹர்திக் தாமோர் ஆகியோர் புதிதாக ஏலப்பட்டியலில் இணைந்துள்ளனர். ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக பெர்த்தில் தொடங்கிய முதல் டெஸ்ட் போட்டியில் ஜஸ்பிரீத் பும்ராவின் பந்துவீச்சு மிகவும் அபாரமாக இருந்தது. அவர் நேற்று நாதன் மெக்ஸ்வீனி பத்து ரன், உஸ்மான் கவாஜா எட்டு, ஸ்டீவ் சுமித் பூஜ்ஜியம், கம்மின்ஸ் மூன்று ஆகியோரை இன்று அலெக்ஸ் கேரி இருபத்தி ஒன்று அவுட் செய்தார். விக்கெட்டை கைப்பற்றினார். இந்த நிலையில் ஜஸ்பிரீத் பும்ரா உலகின் சிறந்த வேகப்பந்து வீரர் என்று இலங்கை முன்னாள் பிரபல வேகப்பந்து வீச்சாளர் மலிங்கா பாராட்டியுள்ளார். அவர் தனது எக்ஸ் தள பதிவில் இதை தெரிவித்துள்ளார். ஆஸ்திரேலிய வேகப்பந்து வீரர் ஸ்டார்க் அளித்த பேட்டியில் கூறியதாவது: அனைத்து வடிவிலான போட்டிகளிலும் டெஸ்ட், ஒருநாள் போட்டி, டி டுவெண்டி பும்ரா சிறப்பாக பந்து வீசி வருகிறார். அவரது பந்து வீச்சில் தொடர்ந்து மெருகேறி வருகிறது. உலகின் சிறந்த வீரராக அவர் இருக்கிறார். இவ்வாறு ஸ்டார்க் கூறியுள்ளார்.
இந்தியா ஆஸ்திரேலியா இடையிலான முதல் டெஸ்ட் பெர்த்தில் நடைபெற்று வருகிறது. டாஸ் வென்று முதலில் பேட்டிங் செய்த இந்தியா நூற்று ஐம்பது ரன்னில் சுருண்டது. பின்னர் முதல் இன்னிங்ஸை தொடங்கிய ஆஸ்திரேலியா இன்றைய இரண்டாவது ஆட்டத்தில் நூற்று நான்கு ரன்கள் எடுத்து ஆல் அவுட் ஆனது. பும்ரா ஐந்து விக்கெட் வீழ்த்தினார். பின்னர் இந்தியா இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கியது. ஜெய்ஸ்வால் மற்றும் கே எல் ராகுல் ஆகியோர் தொடக்க வீரர்களாக களம் இறங்கினர். முதல் இன்னிங்ஸில் டக் அவுட் ஆன ஜெய்ஸ்வால் இரண்டாவது இன்னிங்ஸில் சிறப்பாக விளையாடினார். கே எல் ராகுலும் சிறந்த ஆட்டத்தை வெளிப்படுத்தினார். இதனால் ஆஸ்திரேலியா பந்து வீச்சாளர்கள் தொடக்க ஜோடியை பிரிக்க சிரமப்பட்டனர். Starc, Cummins, Hazlewood, Mitchell Marsh ஆகியோருடன் நாதன் லயனும் பந்து வீசி எந்த பயனும் இல்லை. இதனால் இரண்டாம் நாள் ஆட்ட நேர முடிவில் இந்திய அணி விக்கெட் இழப்பின்றி நூற்று எழுபத்தி இரண்டு ரன்கள் அடித்துள்ளது. ஜெய்ஸ்வால் நூற்று தொன்னூற்று மூன்று பந்துகளில் தொன்னூறு ரன்கள் அடித்தும் கே எல் ராகுல் நூற்று ஐம்பத்து மூன்று பந்துகளில் அறுபத்து இரண்டு ரன்கள் அடித்தும் களத்தில் உள்ளனர். தற்போது வரை இந்தியா இருநூற்று பதினெட்டு ரன்கள் முன்னிலை பெற்றுள்ளது. நவம்பர் இருபத்து நான்கு ஞாயிறு மற்றும் நவம்பர் இருபத்தி ஐந்து திங்கள் ஆகிய இரண்டு நாட்களில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஐபிஎல் மெகா ஏலம் நடைபெற உள்ளது. இந்திய நேரப்படி மதியம் மூன்று முப்பது மணிக்கு ஏலம் துவங்கி நடைபெறும். ஐபிஎல் மெகா ஏலம் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் தொலைக்காட்சி சேனல்களில் நேரலையில் ஒளிபரப்பாகும் மற்றும் ஜியோ சினிமா மொபைல் செயலி இலவசமாக காணலாம். ஐபிஎல் மெகா ஏலம் சவுதி அரேபியாவில் உள்ள ஜெட்டா நகரத்தில் நடைபெற உள்ளது. பத்து ஐபிஎல் அணிகளை சேர்ந்தவர்கள் இந்த ஏலத்தில் நேரடியாக பங்கேற்க உள்ளனர்.